என்னடா அது தோ வந்துடுறான்னா இன்னும் ஆளையே காணோம். எப்போதான் வரட்டான்?
பாப்பா காலிலேருந்து சரக்குக்கு எவனா தேத்தலாம் பார்த்தேன். என்ன ஒரு ஆட்டோ நிற்குது, தேத்திர வேண்டியதுதான். போகிற இடம் தூரம், சரக்குன்னு போட்டுதான் கரெக்டாக இருக்கும். வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
நான் செம்ம சவாரி போல இருக்கு, போட்டு கம்முன்னு உக்காந்துட்ட. செம்ம ஓட்டமா?
அட நீ வேற ஏனா வயித்தெரிச்சல கொட்டிக்கிற. காலையில இறங்கினா ஒருத்தன் தோ வரன்ட்டு போனானா, இன்னும் ஆளை காணோம்.
ஆஹா, நம்ம போயிட்டு வந்துடலாமா?
ஐயோ சவாரி வந்துருச்சுன்னா என்ன பண்றது? இன்னும் காசு கூட நான் வாங்கல.
அட அதுக்குள்ள வந்துடலாண்ணா, பக்கத்துல தான் இருக்கு கடை.
கடைக்கா என்ன வாங்கணும்?
சரக்கு இது கூட தெரியாதா?
அட நீ வேறப்பா, கையில காசு இல்ல, நீ வேற சரக பத்தி பேசினுக்கிற.
என்னண்ணா நம்பி வந்துட்டேன், எப்படி பேசுற நீ?
அட நீ வேறப்பா, நானே டியூ கட்டலன்ட்டு 2 நாளா வீட்டு பக்கமே போவாதக்கிறேன்.
வீட்டு பக்கம் போகலையா? அவன் வீட்டாண்ட நீ ஏன் போற? நீ தான் கட்டலன்றல்ல.
அட என் வீட்டை பத்தி சொன்னம்பா, என் வீட்டுக்கே நான் போலன்றேன்.
உன் வீட்டு சொன்னியா? ஆள் பார்க்கறதுக்கு நீயும் பல்கா தானே இருக்க, ரெண்டு தட்டி தட்டி போக வேண்டியது இருந்தீங்க.
நான் பல்கா? அவன் என்னோட 3 மடங்கு இருப்பானா. ஒரு அடி அடிச்சான்னு நினைச்சுக்க, நான் எங்க போ விழுன்னு எனக்கே தெரியாது.
அவன் அடிச்சா எங்க போய் விழுவுனே தெரியாதா? என்னன்னா நீ சொல்ற? ஆளு பல்கா இருப்பானா?
ஆமா.
கருப்பா இருப்பானா?
ஆமாண்ணா, கருப்பாதான் இருப்பான்.
என் ஹைட்டுக்கு இருப்பானா?
தாராளமா இருப்பானா. எப்படி அவ்வளவு கரெக்டா அடையாளம்லாம் சொல்ற? நீ அவன்கிட்ட எதனா கடன் வாங்கிருக்கியா?
நான் வாங்கல, நீ வாங்கின மாதிரி தான் தெரியுதான். பின்னாடி அங்க வரான் பாரு, அவனா பாரு.
நோ, அவனா தானா?
ஏன் பாத்துற? என்ன பண்ண போற நீ?
நான் தெரியலண்ணா.
கவலையே படாத, நான் ஐடியா தரேன். அது மாதிரி பண்ணா பிரச்சனையே இருக்காது. இங்க காதை கொடு, ஓகேவா?
அண்ணா கரெக்டா நடக்குமாண்ணா?
கரெக்டா இருக்கும். கிட்ட வந்துட்டான், கிட்ட வந்துட்டான், நான் ஓடுறேன்.
இது நீல்கள் ரவி ஆட்டோ வச்சா? ஏய், நீல்கள் ரவி தானா?
ஆமாண்ணே.
ஏண்டா உன்னை தேடி ஊட்டாண்ட 4 நாளா உக்காந்துங்கிறேன், எங்கடா போயிருந்தா?
அண்ணா உங்களுக்கு காசு கொடுக்கறதுக்கு தானே அலைஞ்சிட்டு இருக்கேன். ஒரு பாவி பையன் காசு வாங்கிட்டு ஏமாத்திட்டே இருக்கானா.
டேய், என்கிட்ட காசை வாங்கி நீ ஏமாத்திங்கிற, உன்னை ஒருத்தன் ஏமாத்துறானா? என்னடா கதை விடுற?
நோ, நம்பலனா நீயே வானா, அங்கதான் இருக்கான், நீயே கேளுண்ணா.
நீயே கேளா, வா, யார் அவன் காட்டு.
நான் இவ்வளோ பெரிய இலையா இருக்க, கீழே கிழங்கு இருக்குமான்னா?
அண்ணா இவன் தானா?
ஏய்
இவர் தானா?
ஆ அந்த இது இருக்கட்டும். யார் இவன்?
இவரு ரொம்ப பெரிய ஆளுங்க.
தெரிது தெரிது பார்த்தாலே. என்னடா?
யோ, நான் மரியாதை இல்லாத பேசுற ஆளு.
ஏய் உனக்கு என்னடா மரியாதை?
ஏய்
அண்ணா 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 நீ ஏதோ கோச்சிக்காதண்ணா, நானே பேசி வாங்கி கொடுத்துறேண்ணா. அண்ணா இவரு தானா பணம் கொடுக்கணும், நீ கொடுத்தனா கொடுத்துருவாண்ணா.
கொடுத்தா தானே கொடுப்ப, இருக்கும்போது கொடுக்குறேன், கூட்டின்னு போவனே கண்ணு முன்னாடி நிக்காது சொல்லு.
ஏய், என்னடா காசை குடுத்துட்டு கெஞ்சி நிக்கிற?
ஆஹா, ஏய் காலில் வந்து கெஞ்சிரா,
அண்ணா அண்ணா பணத்தை குத்துறண்ணா, இவரு தானே நான் பணம் தரணும்.
அப்புறம் தான் வாங்கி சொல்லு. என்ன அவனுக்கு அர்ஜென்ட்டு?
ஏய், ரொம்ப ராங்கா பேசுறான், நான் அச்சனை இருக்க மாட்டான் சொல்று.
அண்ணா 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 இருண்ணா இருண்ணா, கோச்சிக்காதண்ணா கோச்சிக்காதண்ணா.
ஏய் நான் தானே உங்ககிட்ட காசு வாங்கிக்கிறேன், நான் தானே உன்னை திட்டுறேன், நீ தானே அவங்ககிட்ட காசு வாங்கியிருக்க. என்ன மாதிரி தைரியமா அவனை திட்டு ரெண்டு அறை விட்டு அனுப்பு. நான் பேசல உங்ககிட்ட, அவனுக்கு போய் பயந்து நிற்க பைத்தியக்கார மாதிரி.
என்னடா அடிக்க போறியா?
ஏதோ அவர் ஏதோ உளறாருண்ணா, நீ ஒன்னா உன்னை தொடவே முடியாது. ஏன்னா நீ வேற.
அட என்னடா நீ இவ்வளோ பயந்தாங்கோலியா இருக்க? அவனை பார்த்து போடா போடா அப்புறம் தர போடா போ.
ஏய் நில்லு, உன் பணத்தை நான் வாங்குறேன்டா.
என்ன பண்றுவ என்ன பண்றுவ? ஏய் வாங்கிடுவியா? என்னடா பண்ணுவ நீ? என்ன பண்ணுவ? ஏய் சொல்லு, என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ நீ?
ஏய்
என்ன
என்னடா ஆச்சு?
யோ அவரு கைத்த நேத்தி கொலை பத்திரியா? யோ ஐயோ கொலை கேஸ் ஆக போதே.
ஏய் என்னடா சொல்ற?
யோ கழுத்தை நெரிச்சு தள்ளி விட்டியாயா?
டேய் வந்துரும் ஓடிடலாம்.
எங்கயா போறது? இவருக்கு எதனா ஆச்சுன்னா நான் தான் பதில் சொல்லணும்.
ஐயோ இப்ப என்னடா பண்றது?
ஆனா நான் சொல்றேன் போலீஸ் கிட்ட, இவருக்கு எதனா ஒண்ணு ஆச்சுன்னா நீ தான் காரணம்னு.
டேய் என்னடா பயன்படுத்துற? இல்லடா இத வச்சுக்கின்னு வாடா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிடுறா.
இத வச்சுக்கினா இது எங்கங்கயா பத்தா?
ஐயோ சமயத்தை பார்த்தா ஆயிப்போச்சு இந்த மாதிரி. இந்தடா இந்தடா கீதை, இத வச்சு எப்படியா காப்பாத்திடுறா.
இத வச்சு எப்படியாவது காப்பாத்திருவேன் அண்ணனை. ஆனா என் ஆட்டோ டிவி.
ஐயோ ஆட்டோ நீவே வேணாடா, காப்பாத்துறா முதல்ல.
சரி நீ இங்க இருக்காத, முதல்ல போ, எது வந்தாலும் நான் பாத்துக்கிறேன்.
சரிடா பாத்துக்கடா.
போனா போனா நீ போனா,
டேய் என் பேர் வந்துடக்கூடாதுடா.
உன் பேர் வராது, நீ போனா தைரியமா, எது வந்தாலும் நான் பாத்துக்கிறேனா, நான் பாத்துக்கிறேன்.
ரொம்ப நல்ல மனுஷன் அவனுக்கு.
வா போயிட்டான். அண்ணா அண்ணா ஏந்துச்சு, ஏந்து ஏந்து ஏந்து.
போயிட்டானா அவன்?
போகுடா போகுடா.
நோ செம்ம ஆள்னா நீ, தீவா வேணான்னு ஓட்டானா அவன்.
போட்டானா? ஆக்டிங் எப்படி?
சூப்பர்ண்ணா.
சூப்பர்லாம் இருக்கட்டும். அவன் குத்தது எங்க?
இது என் காசு தோனா 1000 ரூபா குடுத்துட்டு போய்க்கிறாப்பல.
அவன் 1000 ரூபாய் தான் குத்தான். ஆ அண்டா, இதால் தாண்டா உன்னை மாதிரி ஆளுலாம் ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்றது. காலைல வந்தப்போ கோட்டர் கேட்டப்போ காசே இல்லைன்னா இப்போ இவ்வளோ காசு உண்டு. அவன் வெறும் 1000 ரூபாய் தான் குத்தான்.
அண்ணா உண்மைதானா? அது ஏன் காசு தானா?
இது உன் காசு தானே? சரி, நீயே வேணா வச்சுக்கோ. நான் அவன்கிட்ட போயிட்டு எனக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லியிருந்தா வச்சுக்கோ.
என்னண்ணா கோவப்படுற? என்ன எல்லாத்தையும் நீயே வச்சுக்கினா.
சரி சரி, ஓகே. உனக்கு டிவை காப்பாற்றி விட்ருக்கேன், வண்டி ஓட்டிக்கோ சரியா? வரேன் வரேன்.
நோ 500 குடுத்துட்டு போனா.
அது நீ நியாயமாக கொடுத்துருந்தேன்னா கொடுத்துருப்பேன். என்னையும் ஏமாத்த பார்த்தல. போ, கிளம்பி போ.
கொஞ்சத்துக்கு ஆசைப்பட்டேன், மொத்தமா எடுத்துன்னு போறாரு. சரி, தீவாவது மிச்சம்.